Salem மாவட்டம் ஏற்காட்டில் கடும் பனிமூட்டத்துடன் சாரல் மழை பெய்து வருவதால் மக்களின் இயல்பு வாழ்க்கை வெகுவாக பாதிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் கண்ணன் வழங்க கேட்கலாம். கண்ணன், வணக்கம், முழு விவரங்கள்.
சேலம் மாவட்டம் ஏற்காட்டில் கடந்த சில நாட்களாக மழையின்றி பனிமூட்டம் மட்டுமே காணப்பட்டது. நேற்று ஒரு நாள் கழிந்த நிலையில் நேற்று இரவு முதல் மழையின் தாக்கம் தொடர்ந்து அதிகரித்துள்ளது. மழை மட்டுமின்றி காற்றும் பெய்கிறது, காற்றும் வீசுகிறது. இதன் காரணமாக ஆங்காங்கே மின் கம்பங்கள் மரங்களில் விழுந்து மின் இணைப்பு துண்டிக்கப்பட்டுள்ளது. இருபதுக்கும் மேற்பட்ட மலை கிராமங்கள் நேற்று இரவு முதல் மின் விநியோகம் இன்றி மக்கள் இருளில் தவித்து வருகின்றனர். அது மட்டுமின்றி இன்று நேற்று மா இரவு முதலே பெய்து வரும் மழை மற்றும் பனிமூட்டம் காரணமாக குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால், அதாவது சுற்றுலா தலங்களான அண்ணா பூங்கா, ஏரி பூங்கா, லேடி சீட், பக்கோடா பாயிண்ட், ரோஜா தோட்டம், சேர்வராயன் குகை கோயில், பொட்டானிக்கல் கார்டன், ஐந்திணை பூங்கா உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் வெண் வெண்புகை கம்பளம் விரித்தது போல் பனிமூட்டம் காணப்படுகிறது. அத இதன் காரணமாக கடும் குளிர் நிலவுவதால் குறைந்த அளவிலான வந்திருந்த சுற்றுலா பயணிகள் ஆங்காங்கே தங்கும் விடுதிகளிலும் ஓட்டல்களிலும் வீடுகளிலும் அப்படியே முடங்கி கிடக்கின்றனர். அவர்கள் மட்டுமின்றி அங்கு அங்கிருந்து அதாவது ஏற்காட்டின் மலை கிராமங்களுக்கு பணிக்கு செல்லக்கூடிய, அதாவது காப்பி தோட்டங்கள் மற்றும் பிற கூலி வேலைக்கு செல்லக்கூடிய தொழிலாளர்கள் தங்களின் இயல்பு வாழ்க்கையை முடங்கி வீடுகளிலே முடங்கி கிடக்கின்றனர். இதனால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை முற்றிலும் முடங்கியுள்ளது. அது மட்டுமின்றி கடும் பனிமூட்டம் காரணமாக எதிரில் நடந்து செல்பவர் கூட தெரிய தெரியாமல் இருக்கிறது. இதனால் மக்களின் நடமாட்டம் வெகுவாக குறைந்து விட்டது. அது மட்டுமின்றி இருசக்கர மற்றும் நான்கு சக்கர வாகனங்கள் விளக்குகளை ஒளிரவிட்டபடிதான் தற்போது வரை இயங்குகின்றனர். அது ஏற்காட்டில் மட்டுமின்றி மலை சேலம் அடிவாரத்திலிருந்து இருபத்தி ஏழு கொண்டை வீசுவர்களிலும் இதே நிலைதான் காணப்படுகிறது. வாகனங்கள் மெல்ல ஊர்ந்து செல்லும் நிலைதான் காணப்படுகிறது. மேலும் பொதுவாக இன்று வந்து கடும் பனிமூட்டம் காரணமாக ஏற்காடு மக்களின் இயல்பு வாழ்க்கை முற்றிலும் முடங்கியுள்ளது. சுற்றுலா பயணிகளின் வருகை குறைந்ததால் வியாபாரமும் மந்தகதியில் இருப்பது வியாபாரிகள் மத்தியில் கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இருந்த போதிலும் குறைந்த அளவில் வந்துள்ள சுற்றுலா பயணிகள் கடும் பனிமூட்டத்துக்கு இடையிலேயே படகு இல்லம் மற்றும் ஏரி பூங்காவில் படகுகளில் பயணித்து தங்களின் சுற்றுலா கொண்டாட்டத்தை கொண்டாடி வருகின்றனர். அதனால் கடும் பனிமூட்டம் காரணமாக பொதுவாக ஏற்காடு முழுவதும் கடும் பனி நிலவும் பனிமூட்டம் காரணமாக பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை முற்றிலும் முடங்கியுள்ளது. நவீனா.
முழு விவரங்களுக்கு நன்றி கண்ணன்.
thirteen years of trust, a revolution of gratitude, hundred percent assured appreciation. With gratitude, G Square ஓட thirteenth year anniversary offer ah plot, villa, apartment எது புக் பண்ணாலும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா E B bill இருக்காது. Up to five kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero E B revolution. To book, call eight nine three nine seven one triple zero nine.